முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட.
வெக்கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட.
என் கூட சேர்ந்து சேர்ந்து பாட்டு பாடி நீர் ஃபேமஸ் பாடகன் ஆயிட்டீரு. இனி உம்மை இந்த சூப்பர் சிங்கருக்கோ அல்லது இந்த சரிகமபாவுக்கோ தான் விடணும்.
ஏட்டி வள்ளி, உன்னை சேலையில பார்த்து எவ்வளவு நாளாச்சு. ஒரு அழகான பொம்பளை பிள்ளையா சேலையை கட்டிட்டு வரலாம்ல.
ஆமா, நீர் கல்யாணத்துக்கு வேண்டாம் வேண்டாம்னு நான் சொல்ல சொல்ல கேட்காம வாங்கி தந்த சீலை எல்லாம் அப்படியே கிடக்குது.
ஏட்டி, கல்யாணப்பட்டு சேலையெல்லாம் அப்பப்ப இந்த நிழல்ல எடுத்து மாத்தி மாத்தி மடிச்சு வைக்கணுமா, இல்லைன்னா கிழிஞ்சிருமா.
உன் வாழ்க்கை எங்க கிழிஞ்சு நாரி நூலா தொங்கிட்டு கிடக்கு. இதுல சீலை போறதை பத்தி இவர் பேசிட்டு இருக்காரு.
வள்ளி, வள்ளி.
வாங்க வாங்க, நல்லா இருக்குதுல்ல?
ஆ, நல்லா இருக்கேன். கொஞ்ச நாளா காண முடியல.
நீர் போவோம் போய், அங்க எவ்வளவு வேலை இருக்கு. நாங்க பொம்பளையில ஆயிரம் பேசுவோம், வந்து நின்னுட்டு கதை கேட்டுட்டு இருக்காரு பொம்பளையில் மாதிரி.
ஏன் புட்டி வள்ளி மாப்பிள்ளைகிட்ட இப்படி நைய நைன்னு நிக்கியா?
அவரை இப்ப ரீல்ஸ் போட்டு ஆட விட்டோன்னு வைங்க, நல்லா ஆடுவாருக்கா. வேற வேலை ஒண்ணும் நடக்காது பார்த்துடுங்க. அப்புறம் ஹோட்டல்ல இருந்து தான் வாங்கி திங்கணும்.
அப்புறம் ஹோட்டல் சாப்பாடெல்லாம் நல்லா பிடிக்கும் இல்லாட்டி?
என்னக்கா குத்தலும் குசும்புமா பேசிட்டு இருக்கிறியா?
ஏடி வள்ளி, இந்த லட்சுமி வந்து நம்மள்ட்ட அந்த நிச்சயதார்த்த தேதி எல்லாம் கேட்டு சொல்ல சொன்னாலா, போய் பேசிட்டு வந்துருவோமா? நாள் நல்ல நாளா இருக்குது.
ஏ, முந்தா நேத்தே சொன்னோம் பத்தியலா, சவேரியார் கோயிலு போன குசியில மறந்தே போயிட்டேன் பார்த்துடுங்க. சரி வாருங்கக்கா, போய் பேசிட்டு வருவோம். நிலவே வா நிலவே வா நிலவே வார்த்தை ஒன்று பேசு.
இப்ப பார்த்தா நீ பாட்டையே பாடிக்கிட்டு இருந்தா நாங்க எங்கிட்டி பேச முடியும்? மூடிட்டு வாட்டி.
பொறாமையிலையும் வயித்தெரிச்சல்லையும் பேசியது இதெல்லாம் கண்டுக்கிடப்படாது. அவனும் கூட தான் இருக்கான் போல இருக்கு இல்லையா?
ஆமா, அவனும் இருந்தா நம்ம ஒரேடியா வேலை முடிஞ்சிரும் பத்தியா?
அக்கா, கதவு திறந்து தான் கிடக்கு, உள்ளே போயிரும். என்ன என்ன?
வள்ளி வாரேம்மா. அடடே அக்கா, உள்ள வாருங்க.
அப்பா இருக்கேளாமா?
அப்பா உள்ள கிச்சன்ல இருக்காவோ, இருங்க கூட்டிட்டு வரேன். உட்காருங்கக்கா. வாங்கம்மா வாங்க, உட்காருங்க.
என்னண்ணே, நாங்க வார தெரிஞ்சு சாக்லேட் கேக் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறியா?
இன்னைக்கு அருணுக்கு பிறந்த நாள். முந்தி சின்ன பிள்ளையில இருந்தே வழக்கமா கேக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு தான் இருந்தோம். பிறகு இப்போ ஒரு 5 வருஷமா கேக்கும் வெட்டதில்ல, இவனும் வேண்டான்னிருவான். அதான் சரி இன்னைக்கு நானே செய்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம் சாப்பிட்டுக்கிட்டு.
என்னது, நீங்க செய்தீங்களா கேக்கு?
ஆமாம்மா, நான் தான் செய்தேன்.
நாங்களும் ஒரு நல்ல செய்தியோட தான் வந்தோடனே நாங்க ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோம். சொன்ன பிறகு இங்கேயே அழகா உங்க மோனை வச்சு கேக்கெல்லாம் கட் பண்ணி நாங்களும் அழகா சாப்பிட்டு போயிருவோம்ல.
சொல்லுமா சொல்லு, என்ன விஷயம்? பொண்ணு வீட்டுல இருந்து ஏதாவது சொல்லி விட்டாவளா?
பொண்ணு வீடுன்னு சொன்னதும் உடது பெரு.
நில்லு மக்கா, நீயும் நில்லு கேளு. ஏன்னா என் பொண்ணு வீட்டுல இருந்து என்கேஜ்மெண்ட் என்னைக்கு வைக்கலான்னு கேட்டுட்டு இருக்காவ.
அப்படியா, சரி சரி, அவியலே கேட்டு விட்டாவளா? அப்போ வார திங்கக்கிழமை எப்படி?
கொண்டதாமக்கா, வர திங்கக்கிழமை எப்படின்னு கேட்காவ.
எதுனாலும் செய்யுங்கப்பா, உங்க விருப்பம். லட்சுமிக்கு திங்கக்கிழமைனா ஓகே இருக்குமாமா?
என்ன அவிய நாளைக்கே நல்லா ரெடியா தானே இருக்கியாவ? வார திங்கள்னா ஓகே தான் இருக்கும்.
சரிம்மா, அப்போ வார திங்கக்கிழமை அப்போ என்கேஜ்மெண்ட் வைக்கலாம்.
காலையில ஒரு 10 மணிக்கு.
என்ன திடீர்னு 10 மணிக்குங்கிறிய? அன்னைக்கு பொண்ணு பார்க்க வரும்போது இப்படிதான் சொன்னீங்க. ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல நேரம் எல்லாம் பார்க்காண்டாமா? ராகு காலம் அது இதுன்னுட்டெல்லாம்.
அக்கா, அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல.
அவனே சொல்லிட்டான், பிறவு என்ன? சரிண்ணே, அப்ப நாங்க சொல்லிடுறோம்.
சரிம்மா, கேக்கு சாப்பிட்டு போங்க, போயிடாதுங்க.
அதுக்கு தானே வந்தது.
அப்ப கேக் இதுல வைங்கப்பா.
சரி, பாட்டு பாடுங்க அண்ணே. Happy birthday to you, happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday to you.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to dear Arun, happy birthday to you.
ஏம்மா, தமிழ்ல அழகா பாடலாம் இல்லையம்மா?
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும்.
வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும்.
உலகம் வாழ்த்த உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாம் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
லால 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 லால.
அருமையா பாட்டு பாடுறியம்மா. பத்து நீயும் தான் அருமையா பாடுறிய.
அருமையா பாடது இருக்கட்டும், நம்ம அருமை வெளியே யாருக்கு புரியுது? மக்கா முதல்ல கேக்கை கட் பண்ணு மக்கா. என்ன ரொம்ப thanks, கேக்கு ரொம்ப டேஸ்ட் கேட்டியல.
என்ன ஆமனே, கேக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குது. இனி உங்க பையன் கல்யாணத்துக்கு பெரிய கேக்கு நீங்களே செய்யலாம்ல.
சரி அண்ணே, அப்ப நாங்க கிளம்பியோம். இனி எவ்வளவு வேலை இருக்கு. என்கேஜ்மெண்ட்டுக்கு பட்டு சாரி வாங்கணும், அதுக்கு பிளவுஸ் தச்சு வாங்கணும். இந்த கிறிஸ்மஸ் நேரத்துல இனி யார்கிட்ட கொண்டு கொடுத்து பிளவுஸ் எல்லாம் தச்சு வாங்குறதுக்கு?
அக்கா, அப்ப எங்க கூட இன்னைக்கு பர்ச்சேசிங் வாரீங்களாக்கா?
சரி மக்கா, உனக்கு கூட நின்று நாங்க எல்லா வேலையும் செய்தாரோம்.
செய்யாம வேற நாங்க யாருக்கு மக்கா செய்ய போறோம்?
அண்ணே, இன்னைக்கு ஒரு 11 மணிக்கு போல நம்ம கடைக்கு போமா துணி எடுக்கிறதுக்கு?
சரி அக்கா, 11 மணிக்கு தானே வரலாம்க்கா. அக்கா பூமாரி இப்ப நிச்சயதார்த்தம் தானப்பா, அதுக்கு நீயே போய் நல்ல சாரியா எடு. இனி கல்யாணத்துக்கு அவளை கூட்டிட்டு போய் அவளை பிடிச்ச மாதிரி எடுப்போம்.
என்ன அப்ப நீங்களும் வாரீங்களோ?
நான் என்னத்துக்கு மதம், நீங்க ரெண்டு போறீ இல்லையா, நீங்க போய் நல்லதா பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வாருங்க.
சரி அண்ணே, அப்ப நாங்க இனி வீட்டுல போய் எல்லாம் வீட்டெல்லாம் பூட்டி எடுத்துட்டு வாரோம்.
ஆ சரி அக்கா, இந்த கேக்ல கொஞ்சம் போல அண்ணனுக்கும் கொண்டு போங்க.
அண்ணனுக்கு பேர சொல்லி நான் ஒரு பீஸ் கூட தின்னுலாம் தாமக்கா.
இல்ல பேரண்டி, நான் தான் நீல கலர் சீலை தான் கெட்டுவேன்னு தெரியும்ல. நீ ஆட்ட எதையாவது ஒண்ணு பார்த்து எடுத்துட்டு வர வேண்டியதானே?
பாட்டி, உங்களுக்கு துணி எடுக்கிறதுக்கா நான் வந்தேன். உங்களுக்கு துணி எடுக்கிறதோட அப்படியே அபிக்கும் சுபிக்கும் சேர்த்து ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு தான் கூட்டிட்டு வந்தேன்.
ஓ, வருங்கால பொண்டாட்டிக்கு துணி எடுத்து கொடுக்குறீராகும்.
சும்மா வாங்க பாட்டி, எப்பவும் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு.
நீ என்னத்தையாவது எடுத்து கொடுல. என்ன அந்த வயசான கட்டையில போற கிழவி என்னத்துக்குள்ள கூட்டிட்டு வந்திருக்கா?
அவளுக்கு என்னென்ன தேவைன்னு உங்களுக்கு தானே தெரியும், நீங்களே பார்த்து எடுத்து வாங்கிருங்க.
நான் போய் அவள்கிட்ட கேட்கயா முடியும்?
அப்படியா ராசா? மகராசன் உள்ள வாமக்கா.
ஏ பத்தக்கா, உங்க அம்மையும் போத்தீஸ் வர வச்சுட்டீங்களாகும்.
என்னட்டி சொல்லியா? எங்க அம்மை நான் எனக்கு இங்க வர சொல்ல போறேன்? துணி என்ன என் பிள்ளை கல்யாணத்துக்கு எடுக்க போறேன்.
முன்னால பாருங்க, உங்க அம்மையும் அண்ணன் மோனும் போறாவ.
எம்மா எம்மா எம்மா, அம்மி நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேன் மக்கா. எம்மா என்னம்மா என் வீட்டுக்கு கூட வரமாட்டா, போத்தீஸ்ல துணியெல்லாம் எடுக்க வந்திருக்கா? நானாட்டி வாரேன்னு சொன்னேன், இவன் தம்பி வந்துரு வந்துருன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்திருக்கேன். ஆமா, நீ என்ன துணி எடுக்கே வந்தா? அம்மா, நம்ம லட்சுமி இருக்கால்ல, லட்சுமி. ஆமா லட்சுமி. நம்ம லட்சுமி மோளு வார திங்கக்கிழமை நிச்சயதார்த்தம்மா. என்னட்டி சொல்லியா? லட்சுமிக மோளு நிச்சயதார்த்தமா? ஒரு வார்த்தை சொன்னா இல்ல பேரு. அம்மா எல்லாம் காதும் காதும் வச்ச மாதிரி படபடன்னு நடக்குது, எல்லாருக்கிட்டையும் சொல்லுவா. சரி, அதுக்கு நீயா துணி எடுக்க வந்தா? அம்மா மாப்பிள்ளை வீடு வேற யாரும் இல்ல, பக்கத்துல உள்ளவே தான், ஒரு தாய் இல்லாத பையன். அதான் எங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டாவ, எக்கா வாருங்கக்கா துணி எடுக்கிறதுக்கு அப்படின்னு. அதான் சரி வீட்டுல சும்மா தானே இருக்கோன்னு வந்தேம்மா.
என்ன மாப்பிள்ளை பையிலே வந்துட்டான்.
இவனா மாப்பிள்ள? நல்ல ஆளு, உயரமா பாக்கிறதுக்கு லட்சணமா இருக்கான்.
எப்படியோ ப்ரோ, நினைச்ச மாதிரியே நீங்க ஆசைப்பட்ட பொண்ணையே கல்யாணம் பண்ண போறிய, அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஆமா, லட்சுமி நிறைய குடுக்கியாளா? பொண்ணுக்கு 25 பவுன் நகையும் மாப்பிள்ளைக்கு 10 பவுன் செயினும் போடணும்னு சொல்லிட்டு இருக்காம. ஆமா, பையலுக்கு என்ன உத்தியோகம்? பையன் அரசாங்க வேலை பாக்கியான். அப்படியா? அரசாங்க வேலையா பாக்கா? நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். லட்சுமி நம்ம வீட்டுக்கு வர வேண்டியவா, அவ பிள்ளையாவது நல்லா இருக்கட்டும், நல்ல குடும்பத்துக்கு போட்டு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. ஆமாம்மா, ரொம்ப கஷ்டம்னா சாதா கஷ்டம் இல்ல. மாமியாராலையும் நிம்மதி இல்ல, மாப்பிள்ளையாலையும் நிம்மதி இல்ல. மாப்பிள்ளை திரும்பி நல்லவனா வரட்டுன்னு பார்த்த நேரத்துல மரத்துல இருந்து கீழே விழுந்து என்ன பாடுபட்டு உயிரை காப்பாத்தி ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டு இப்பந்தான் பிள்ளைய கரை சேர்த்திருக்கா. நல்லா இருக்கட்டியா, அவ பட்ட கஷ்டத்துக்கு நல்லா இருக்கணும். ஆமாம்மா. சரிம்மா, நீங்க இனிமே துணியெல்லாம் எடுங்க. நான் போற ஒரு நாள் வாரேன். லட்சுமி வீட்டுக்கு வந்து சொல்ல வருவா, கோவப்பட்டுட்டு என்னத்தையும் பேசி விடாதுங்க. சரிட்டி மக்கா, நாங்களும் இனி துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு முடிஞ்சா பாப்போம். இல்ல லே மயிலா.
என்ன பாட்டி?
இல்ல அபிக்கு துணி எடுக்கணும்னு சொன்னாலா உன மாமியார் என்ன நிக்கால, அவள்கிட்ட அளவை கேளு.
ஏ பாட்டி, நான் தான் சர்ப்ரைஸ்னு சொன்னேன்ல, பொறவு என்னத்துக்கு அவிகள்ட்ட சொல்லி இருக்கிறிய?
என்னது அபிக்கு துணி எடுக்க வந்தானா? ஆமா, பெரிய சர்ப்ரைஸ். உன மோளுக்கு துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு என்னைய கூட்டிட்டு வந்தாமா. நானே குறுக்கு விளங்காம எப்படா கட்டில சாயலான்னு இருந்த நேரத்துல பாட்டி துணி எடுக்க போவோம் வாருங்கன்னு கூப்பிட்டான். சரி என்னத்தையாவது எடுத்து தருவான்னு வந்தா அபிக்கு துணி எடுக்கணும், சுபிக்கு துணி எடுக்கணும், ஆட்டுக்கு எடுக்கணும், மாட்டுக்கு எடுக்கணுங்க.
அது என்ன ஆடு மாடெல்லாம் உங்க வீட்டுல துணி போடுமோ?
என்ன தெல்லாமோ சொல்லிட்டு இருக்கான். நீரு உனக்கு இந்த கல்யாண பொண்ணுக்கு துணி எடுத்த பிறகு இவன் கூட போய் உன பிள்ளைக்கு பிடிச்ச ரெண்டு துணியை எடுத்துட்டு போ. என்ன ஒரு இடத்துல பிளாஸ்டிக் சேர் எங்கேயாவது கிடைச்சுனா நான் பாட்டுக்கு இருப்பேன். அபிக்கும் சுபிக்கும் ஒரே அளவுதான், 38. அவ்வளோ இப்ப நம்ம எடுத்து கொடுக்கதையா போடுவாள்வ. உங்களுக்கு பிடிச்சதை என்னத்தையாவது நீங்க வாங்கிட்டு வாங்க. நல்ல நாள் படி தரணும், இல்லாட்டி தரலனா உன் மாப்பிள்ள ஒரு மாதிரி இல்ல சொல்லியான். சரிம்மா, நாங்க நின்னு நின்னு நேரம் போக்கல, எங்க வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. நாங்க போய் துணி எடுத்துட்டு நீ கிளம்பட்டு, நீங்க உங்களுக்கு பிடிச்ச துணியை வாங்கிட்டு போங்க. இல்ல என்ன எங்களை இழுத்துட்டு போறா கடகடன்னு.
இதுல நில்லுங்க பாட்டி, இந்த லிஃப்ட் ஓபன் ஆன பிறகு உள்ள அழகா போயிடலாம். பாட்டி இல்லைன்னா ஏறி கஷ்டப்படாண்டாம்.
இந்த டப்பாய்க்குள்ள மூச்சு முட்டுமா?
மூச்சியை முட்டாது, ஒண்ணு முட்டாது. இல்லைன்னா படியில ஏறி போறீங்களா, நடந்து வரீங்களா?
நான் ஒன்னும் நடக்க மாட்டேன் போல. எனக்கு இதுலயே கூட்டிட்டு போ.
லிஃப்ட் வந்தாச்சு.
ஏம்மா, இது என்ன தலலே? என்ன கூட்டிட்டு வந்து கொல்லதுக்கால பாக்கியா? இப்ப ஒண்ணு எங்க கொண்டு போனாலும் இப்படிதான் பண்ணுவியாமா? ஏட்டி ஏட்டி, என்ன தட்டிது? எம்மா, கொஞ்சம் இருமா. அழகா சோமா வந்து இறங்கிட்டோம்ல. பண்ற கூத்தெல்லாம் பண்ணிட்டு அழகா சோமா வந்து இறங்குனியா? சரி டிப்ளே, நீ கல்யாண பிள்ளைக்கு எடுக்கக்கூடிய துணியெல்லாம் கேட்டு நம்மளும் இங்க சீலை எடுத்துருவோமா?
நீங்க ஒரு இடத்துல பாவம் போல இருங்க பாட்டி, நான் பார்த்து எடுக்கலாம்.
வீட்ல இருந்து வாங்க வாங்கன்னு ஐஸ் வச்சு கூட்டிட்டு வந்தா இப்ப இவ்வளவு கண்ட உடனே நம்மளும் இருக்க சொல்லியான், ஒரு இடத்துல போய் இருங்கன்னு. இந்த கலர் அழகா இருக்கு பத்தியா?
இது இந்த பஞ்சு மிட்டாய் கலர் தானே?
இல்ல, நான் அந்த தீப்பெட்டி கலரை சொன்னேன் பாத்துக்க.
ஏன், அது இந்த தீப்பெட்டி கலரா?
அம்மா, பாக்கிறதுக்கு நல்லா எடுப்பா இருக்கும் இல்லையா?
உங்க எடுப்போம், உங்க அடுப்போம். இவன் எங்க போனா?
அழகா இருக்கு பாத்தியா? சோப்பு கலரு, அழகான அந்த வாடாமல்லி கலர் மாதிரி.
மெரூன் கலருக்கா இது?
அந்த சீலையை விரிச்சு பாத்துருவோமா? மக்கா, அங்க வா. பாரு, இது நல்லா இருக்கும்னு பாரு.
இது ஒன்று ரெண்டு சாரியை ஒருக்கா கூட பார்ப்போம்க்கா.
இதெல்லாம் வேண்டாங்க்கா.
இது வேணா லட்சுமிக்கு கொடுக்கலாம்.
அக்கா, இது சூப்பரா இருக்குல்ல?
உன் கண்ணுக்கு உன் ட்ரெஸ்ஸுக்கு கலர் தானே தெரியும். எங்க போனாலும் இந்த கலர் தான். இதை பேரு நல்ல சின்ன கசவு வச்சு நல்லா இருக்குல்ல டி? விலைய பாப்போம்.
ஏ அம்மா, 12,500 ரூபா போட்டிருக்குக்கா.
இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கு, அதை எடுத்து தாருங்க. இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட விலை எவ்வளவு அண்ணே? இது 24,000 ரூபா. டிஸ்கவுண்ட் போக 20,500 ரூபா நீங்க கொடுக்க மாதிரி இருக்கும்.
இது நல்லா இருக்குல்ல டி?
மக்கா, பூமாரிக்கு நல்ல எடுப்பா இருக்கும்.
இப்போ இதே பேக் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னா நீங்க வாங்குங்க, நான் போயிட்டு பணம் கட்டிட்டு வரேன்.
எங்களுக்கு இனி ஒண்ணும் வேண்டாம், இனி கிளம்புவோம் மக்கா.
சரிக்கா, ரொம்ப தேங்க்ஸ்க்கா வந்ததுக்கு.
நமக்குள்ள எதுக்கு மக்கா thanks எல்லாம்?
பேக் பண்ண பிறவைக்கு அதுதானான்னு ஒருக்கா திறந்து பாத்துக்க மக்கா.
வந்தா பேக்கு கிடைக்கும், பேக்கை வாங்கிரு மக்கா, மறக்காத.
எல்லாம் பேக்ல போட்டு தான் கொடுப்பாவ. எவ்வளவு விலைக்கு வாங்கியிருக்கேன் இவன்.
சரி அக்கா, நான் போயிட்டு வரேன்.